ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னா, ஆடு ரெண்டு குட்டி போட்டிருக்கு புதுசாக. ரெண்டு ஆடு போடாமல் இருந்துச்சுல, அந்த ஆடும் குட்டி போட்டிருக்கு. இதுவும் ரெண்டும் பையன்தான் போட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி போட்ட ஆடும் ரெண்டும் பையன், மொத்தம் 4 பசங்க. பாருங்கள் ஆட்டுக்குட்டி பாருங்கள். வெள்ளாடு வளர்க்குறதுக்கான பெனிஃபிட்டே தான். ரெண்டு குட்டி போடும் ஒரு ஒரு டைமும். இந்த ஆடு இப்போ ஏன் எந்திரிச்சுன்னு சொல்லுங்கள். வருது, பயந்துக்குது பாருங்கள். இந்த ஆட்டோட சைஸை பாருங்கள், இது போட்டுக்கிற ரெண்டு குட்டியோட சைஸை பாருங்கள். எனி டைம் அலர்ட்டாக இருக்குது பாருங்கள் ஆடு. தன்னோட குட்டிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும்னு சொல்லிட்டு அந்த நாயை எப்படி விரட்டுறதுக்கு ட்ரை பண்ணுதுன்னு பாருங்கள். வா மருது, பாருங்க. வா மருது, வா வா, எட்ட வா மருது. எப்படி எதிர்த்து நிற்கிது பாருங்கள். வா மருது, பாருங்க ஆட்டுக்குட்டி. நேற்று கோழி ஒரு 10 குஞ்சு பறிச்சிருக்கு. இதெல்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம் டெய்லி. Okay friends, bye.